வணக்கம் நண்பர்களே. எல்லாருடைய வீடுகள்லையுமே மருந்து செடி இல்லைன்னா வாஸ்து செடி அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக துளசி முதல் செடியாக இருக்கும். அந்த மாதிரி அதீத மருத்துவ குணமும் நேர்மறை ஆற்றலையும் கொண்டது இந்த துளசி செடிகள். இந்த துளசி செடிகள்லேயுமே இப்போ நிறைய வகைகள் வந்திருக்குது. அதில் ஒரு 7 வகை துளசி செடிகளை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இதுதான் ஒரிஜினல் துளசி, நம்ம வீடுகளில் இருக்கக்கூடியது. இலைகள் ரொம்ப சிறுசாக இருக்கும், பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். இதை ஆண்டாள் துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நம்ம துளசி மாடங்கள்லையும் வச்சு வளர்க்கலாம், தொட்டிகள்லையுமே வச்சு வளர்க்கலாம். நல்ல வீட்டுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. இதோட இலைகள் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், சளி கபம் இதெல்லாம் போக்கக்கூடியது. இந்த துளசி இருக்கிற இடத்துல விஷ ஜந்துக்கள் கூட வராது. அடுத்தது ஒரு பச்சிலை செடி. துளசின்னு சொல்லிட்டு பச்சிலையை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த பச்சிலை செடிக்கு கற்பூர துளசின்னு கூட ஒரு பேர் இருக்குது. இதில் இதுவுமே அதீத மருத்துவம் குணம் கொண்டது. இந்த இலைகளை கட்டிகள் உள்ள இடம், வீக்கம் உள்ள இடத்துலலாம் தடவும் போது அந்த வீக்கங்கள்லாம் போகும். இந்த இலைகள் மட்டுமல்ல, இந்த விதைகளும் கூட அருமையான மருத்துவ குணம் கொண்டது தான். சப்ஜா விதைகள்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஜா விதைகளை நம்ம இரவில் தண்ணீரில் ஊற வச்சு காலையில் அதை வெறும் வயிற்றுல குடிக்கும்போது உடலுக்கு குளிர்ச்சியும் தரும், வயிற்றில் உள்ள குடல் புழுக்களையும் வெளியேற்றும். அதே சமயம் இந்த இலைகளை நம்ம ஒரு எண்ணெய் கூட காய்ச்சுறாங்க. இந்த எண்ணெய் முகத்தில் உள்ள பருக்கள் வடுக்கள்லாம் மறையிறதுக்கு இந்த எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் கால் ஆணி, உடல் வீக்கம், கட்டி உள்ள இடங்கள்ல கூட இந்த ஆயிலை தடவும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது கிருஷ்ணர் துளசி அப்படின்னு சொல்லக்கூடியது, இல்லைன்னா கருந்துளசின்னு சொல்லுவாங்க. இதோடைய அந்த ஸ்டெம்ஸ், அந்த இது தண்டுகள்லாம் பார்த்தீங்கனாலே ஒரு வயலட் கலரில் இருக்கும். அதனால தான் கிருஷ்ணர் துளசின்னு கூட இதுக்கு பேர் இருக்குது. இந்த இலைகளுமே நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான். இந்த இலைகளுமே நம்ம கஷாயமாக குடிக்கும்போது நெஞ்சு சளி, கபம் இதெல்லாமே போக்கும். அதே மாதிரி இந்த செடிக்குமே நேர்மறை ஆற்றல் இருக்குது. இந்த துளசி செடிகள் எல்லாமே அருமையான கிருமி நாசினியும் கூட. இந்த செடிகள் இருக்கிற பக்கம் கொசுக்கள், விஷ ஜந்துக்கள் எதுவுமே வராது. அடுத்து இந்த துளசி ஒரு ரேர் துளசின்னே சொல்லலாம். பன்னீர் துளசி ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குது. நம்ம அந்த மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் பச்சை இல்லைன்னா மருவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு இருக்கிற மாதிரி. ஆனால் இதுக்கு வித்தியாசமான ஒரு வாசனையாக இருக்குது. இந்த இலைகள் இதுக்கு சென்டட் ஜெரேனியம்னு கூட ஒரு பேர் இருக்குது. ஜெரேனியம் பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஜெரேனியம் இலைகள் மாதிரியே இருக்கிறதுனால தான் இதுக்கு சென்டட் ஜெரேனியம்னு பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குது. இந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது இதை நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, வீட்டில் நிறைய பூச்செடிகள் இதெல்லாம் வளர்ப்போம். அந்த மாதிரி வாசனையுள்ள செடிகளோடு சேர்த்து இந்த செடியை இந்த இலையும் வச்சு கட்டி நம்ம சாமிக்கு பூஜைக்கு கூட பயன்படுத்தலாம். இந்த செடி வளர்க்கும் போது கொசுக்கள் கூட இந்த வாசனைக்கு கிட்ட வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த இலைகளை வந்து வெளிநாடுகளில் வந்து சாலட்ஸில், கேக்ஸில் கூட பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அடுத்த துளசி வந்து இது வந்து சீனி துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டீவியா ரிபாண்டியானான்றது இதோட அறிவியல் பேர். கேண்டி லீஃப்னு கூட சொல்லுவாங்க. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து இதை வந்து இனிப்புக்கு பதிலாக இந்த இலைகளில் வந்து டீயோட சேர்த்து குடிக்கும்போது நல்ல ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும். இந்த இலைகளில் வந்து 0 கொலஸ்ட்ரால், 0 கேலரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விட்டமின் ஏ, சி இதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து நம்ம வெயிட் லாஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த இலைகளை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த இலைகளில் வந்து குளுக்கோஸ், சுக்ரோஸ்ன்ற மாதிரி வேதிப்பொருட்கள் எதுவுமே கிடையாது. அதனால் யார் வேணாலும் இந்த இலைகளை வந்து கஷாயமாக எடுத்துக்கலாம். அடுத்த துளசி வந்து விக்ஸு துளசி இல்லைன்னா மின்ட்டு துளசின்னு சொல்லுவாங்க. இதுவுமே இந்த இலைகளுக்குமே அருமையான மருத்துவ குணம் இருக்குது. இந்த இலைகளை வந்து நம்ம வெறுமனே பிச்சு வாயில் சுவைச்சு பார்த்தாலே ஒரு மின்ட்டு வாசனையும் வரும், விக்ஸு கலந்த மாதிரி வரும். அதனால தான் இதை விக்ஸு துளசின்னு சொல்கிறாங்க. இதுவுமே இருமல், சளி, காய்ச்சல் உள்ளப்போ வந்து நம்ம கஷாயமாக எடுத்துக்கும் போது அந்த கஷாயத்தில் இந்த இலைகளையுமே நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக காமிக்கிறது வந்து பூனை மீசை செடி. இதோட இலைகளுமே அதிக மருத்துவ குணம் உள்ளது. இதுக்கு வந்து சிறுநீரகத்தின் தோழன் கூட ஒரு பேர் இருக்குது. ஏன்னா இந்த இலைகளுக்கு வந்து அவ்வளவு மருத்துவ சக்தி இருக்குது. இந்த இலைகளை வந்து டீயாவோ கஷாயமாவோ போட்டு குடிக்கும்போது இந்த இலைகள் வந்து கிட்னியில் இருக்க, அதாவது சிறுநீரகத்தில் இருக்க கெட்ட தாதுக்கள், உப்புக்கள் இது எல்லாமே வெளியேற்றி நம்ம சிறுநீரகத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. இதுக்கு வந்து ஜாவா டீன்னு கூட ஒரு பேர் இருக்குது. ஏன்னா ஜாவா அந்த மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்க பழங்குடியின மக்கள் வந்து ரெகுலராகவே அவங்க வந்து இந்த மூலிகையை வந்து பயன்படுத்திட்டு வர்றதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மூலிகை தாவரம் இது. இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த பூனையோட மீசை மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து பூனை மீசை செடின்னு பேர் வந்திருக்குது. இதை பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். எல்லா துளசிகளுமே மருத்துவ குணம் உள்ளது தான். ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சொல்ல முடியல, சொன்னால் வந்து வீடியோ வந்து ரொம்ப லாங் ஆயிரும். இந்த துளசி செடிகள் பற்றின டிப்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.